அஞ்சலி, நீ போலீஸோடு வந்தால் மட்டும் நான் பயந்துருவேன்னு நினச்சிட்டு இருக்கியா? யார் உன் புருஷனை முதல்ல கடத்திட்டு வந்தா? உன் புருஷன் வந்து இப்போ என்ன பாரில் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன யாரோ ரவுடிங்க அவங்கள அதாவது உன் புருஷனை வந்து இப்போ என்ன கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அங்கேருந்து கௌதம் தான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தாங்க. இது தெரியாமல் இங்கே வந்து நீ நிறைய வந்து இப்போ என்ன இது பண்ணிகிட்ருக்க. அது மட்டும் இல்லாமல் சும்மா சும்மா வந்து இப்போ என்ன நீ கௌதம் மேலே பழிய போட்டுட்ருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அஞ்சலியை பல்லார்னு ஒரு அற விட ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்கே இப்போ எல்லாமே தப்பாக இருக்குது. நம்ம கௌதமும் இலக்கியாவும் எது பண்ணாலுமே தப்பாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா வீடியோ எவிடன்ஸோடு தான் வந்து இப்போ என்ன இங்கே அஞ்சலி வந்திருக்கா. ஏன்னா நம்ம கார்த்திக் அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வரும்போது அந்த எஸ்எஸ்கேவோட ஆட்கள் வந்து இப்போ என்ன வீடியோ எடுத்தான். அதாவது கார்த்திக்கும் வந்து இப்போ என்ன ஐயோ என்னை கடத்துறாங்க, என்னை கடத்தி எங்கேயோ கொட்ட கொல்ல பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸ் தான் வந்து இப்போ என்ன கண்டிப்பாக சொல்லும். கண்டிப்பாக வந்து இப்போ என்ன நம்ம கௌதமை போலீஸ் அரெஸ்ட் பண்ண போகிறது உறுதியாயிடும். இங்கே வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலியும் அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே நினச்ச மாதிரி நடக்க போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கௌதம்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவர் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே ஒரு ரெட் கலர் அட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.